பசங்க சாப்பிட எதுவும் செய்யலையா? ஆ,
இப்போ தானே சாப்பிட்டேன்.
எனக்கு வேணாம், உங்களுக்கே சொல்கிறேன். நான் நான் காலை சாப்பாடே இப்போ தான் சாப்பிட்டேன்.
எங்களுக்கு எதுவும் வேணாம்.
கீழே போனால் நெட்டு கிடைக்குமா? கனெக்ட் ஆகுமா?
தெரியாது பாரு.
அதுதான் ரீசார்ஜ் பண்ணேன்னு.
ரீசார்ஜ் பண்ண மாட்டேன்.
நீ ரீசார்ஜ் பண்ணிட்டு நான் காசு உனக்கு அதில் கொடுத்துட்றேன்.
ஆஹா,
நீ எனக்கு சும்மா ஃப்ரீயெல்லாம் பண்ண தேவையில்ல. நான் ஒரு கஸ்டமருக்கு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி நினச்சி பண்ணு,
எந்த கஸ்டமரும் ரீசார்ஜ் பண்ணுறதில்ல.
ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணு. பண்ணுடி அம்மா, ரொம்ப பண்ணாத. ரீசார்ஜ் பண்ணி விட்றேன் அம்மா சாமி. நான் தூங்குற வரைக்கும் செல்லு பார்த்து மாதிரி தூங்கிடுவேன். பண்ணி விட்றியா?
இப்போ கனெக்ட் ஆயிடுச்சு தானே?
நான் கீழே போயிட்டா எப்படி கனெக்ட் ஆகும்?
கொஞ்ச நேரம் இங்கே பாரு. நான் ஒரு
என் வயிற்று வேற கலக்குது. நான் ஏரியா வேற போயிட்டு வரணும். அந்த ரைஸ் எனக்கு ஒத்துக்கல. அறுபத்தி ரெண்டு ஐந்து அறுபத்தி ரெண்டு ஐந்து எட்டு.
இது என்ன கிளாத்னா சுடிதார் கிளாத்து தான்ப்பா. ஒரு பாப்பா பர பரதநாட்டிய கிளாஸ்க்காக சுடிதார் தைக்கிறாங்க. சுடிதார் தைக்க சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கான அளவு தான். பாப்பாவுக்கு பத்து வயசு பாப்பாவுக்கு. சரிங்களா? லைக் பண்ணாமல் இருக்கிறவங்க லைக் கொடுத்துக்கோங்க.
ஓகே, தெரியுதுங்களா? பத்து வயசு பாப்பாக்கான அளவு, சரிங்களா? அவங்களுக்கு வந்து டாப்போட ஹைட்டு, ஃபஸ்ட்டு டாப்போட ஹைட்டு கொடுத்துக்கலாம். டாப்போட ஹைட்டு முப்பது இன்ச்சு. நம்ம மடித்து தைப்போம் இல்லையா, மடித்து தைக்கிறதாக ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கிறேன். சாரி, மடித்து தைக்க கூட வேண்டாம், பார்டர் கேட்டிருக்காங்க இங்கே. கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது, நம்ம அப்புறம் பார்த்துட்டு வேணும்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். கேட்லாக் இருக்குது, சரிங்களா? எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு கொடுத்துருக்கேன் மடித்து தைக்கிறதுக்காக. அவங்களோட அளவு முப்பது இன்ச்சு, டாப்போட ஹைட்டு முப்பது இன்ச்சு, சரிங்களா? இப்போ கழுத்தோட அகலம் கொடுக்குறோம். கழுத்தோட அகலம் வந்து ரெண்டு இன்ச்சு கொடுக்குறேன். பாருங்க, தெரியுதா பாருங்க. கழுத்தோட அகலம் ரெண்டு இன்ச்சு. கழுத்தோட உயரம் இருக்கு இல்லையா, அது அஞ்சரை இன்ச்சு கொடுக்குறேன். ஓகே, சின்ன பாப்பா தான், பாப்பா ஹைட்டு கம்மி தான், அஞ்சு இன்ச்சு கொடுக்குறேன். கழுத்தோட உயரம் எவ்வளோ? அஞ்சு இன்ச்சு. நெக்கு வந்து இப்படி நெக்லஸ் ஷேப்பில் கேட்டிருக்காங்க. இந்த வரையிற பாருங்க, இந்த ஷேப்பு இப்படி மேலே எடுத்துகிட்டு வந்து இப்படி ரவுண்ட் கொடுக்குறோம் பாருங்க, இந்த மாதிரி ரவுண்ட் கொடுக்குறோம். இது நெக்லஸ் ஷேப்பு. இந்த ஷேப்பில் அவங்க கேட்டிருந்தாங்க, நம்ம இதே ஷேப்பில் வெட்டிக்கலாம். அடுத்தபடியாக ஷோல்டர். ஷோல்டர் பாப்பாவுக்கு ரெண்டே முக்கால் இன்ச்சு கொடுக்குறேன். ஹாம் உயர், ஹாம்கோல் உயரம் அஞ்சு இன்ச்சு. மார்பு சுற்றளவு வந்து பாப்பாவுக்கு இருபத்தி ஆறு இருந்தது, ஓகேங்களா? நம்ம எடுக்கிற அளவு இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கணும். ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் பண்ணால் இருபத்தி எட்டு, இருபத்தெட்டு நாலில் ஒரு பாகம். இங்கே பாருங்கள், இருபத்தி எட்டு இருக்கா? இங்கே பாருங்கள், ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நாலில் ஒரு பாகம் எடுக்கிறோம், சரிங்களா? ரெண்டாக பிரித்தா பதினாலு. இதே பதினாலு ரெண்டாக பிரித்தா ஏழு. நாலில் ஒரு பாகம் இருபத்தெட்டு வந்து நாலில் ஒரு பாகம் ஏழு இன்ச்சு, சரிங்களா? பாருங்க, இருபத்தி எட்டு பை நாலால் வகுத்தா நம்மளுக்கு கிடைக்கிறது ஏழு இன்ச்சு. ஓகே, ஏழு இன்ச்சு.
அப்படி கொடுத்துக்கலாம். இந்த நெக்கிலேருந்து இங்கே கொடுக்கணும். சரிங்களா? இங்கே வளைவுலேருந்து ஒரு இன்ச்சு வளைவு கொடுத்துக்கிறேன். இப்படி ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கிறேன். இந்த ஹார்ம் சுற்றளவு எவ்வளோ வருதோ அதை அப்படியே வச்சுக்கிறேன். ஏழு இன்ச்சு வருது எனக்கு. ஏழு இன்ச்சு அப்படியே கொடுத்துக்கலாம். இந்த ஓப்பன் வருது இல்லையா, மேலே டாப் ஹைட்லேருந்து, ஓகேங்களா? அங்கே பாருங்கள், மேல் ஹைட்லேருந்து வைக்கிறேன். ஹைட்லேருந்து பெரிய நம்ம ஒரு பதினெட்டு வயசு பாப்பா இல்லை இருபது வயசு பாப்பான்னா அவங்களுக்கு பதினெட்டு இன்ச்சு கொடுக்கலாம் ஓப்பனுக்கு. இவங்க வந்து பதினஞ்சு இன்ச்சு கொடுக்குறேன் ஓப்பன். இந்த இடத்துல பதினஞ்சு இன்ச்சில் நம்ம ஓப்பன் கொடுக்க போகிறோம். சரிங்களா? இடுப்பு வந்து அவங்களுக்கு இங்கே இடுப்பு இருக்கு இல்லையா, பதினோரு இன்ச்சில் இடுப்பு. அப்போ நம்ம இங்கே ஏழு இன்ச்சு கொடுத்தோம்னா இங்கே பதினோரு இன்ச்சில் வேணாம். அந்த பாப்பா வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. அவங்க அவங்களுக்கு செஸ்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. செஸ்ட் இருக்கிறவங்க தான் ஷேப் வளைவு வரும். செஸ்ட் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரெயிட் கோட் போட்டுக்கலாம். ஓகே, செவன் இன்ச்சு. இங்கே ஓப்பன் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒரு இன்ச்சு சேர்த்துக்கோங்க. ஓகே, ஹாஃப் இன்ச்சு சேர்க்குறேன். இப்படி பார்ப்போம், ஏழரை இன்ச்சு வைக்கிறேன். இங்கே ஏழு, மார்பு சுற்றளவு ஏழு அப்படின்னா அரை இன்ச்சு சேர்த்து இங்கே சீட்டுக்கு கொடுத்துருவோம். நம்ம இடுப்புக்கு இந்த ஓப்பன் பகுதியை கொடுக்குறோம். சரியா? டாப் ஓப்பன் டாப்பு. இன்னும் குண்டாக இருக்கிறாங்க, எங்கள் பாப்பா கொஞ்சம் ஒல்லியாக இருப்பாங்க. குண்டாக இருக்கிறாங்கன்னா நம்ம இந்த இடத்துல ஒரு இன்ச்சு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சரிங்களா? இங்கே எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு இன்ச்சு. ஓகே, நம்ம இதை வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட் கொடுத்துக்கோம். ஸ்ட்ரெயிட் தான், வளைவு கிடையாது. வேணும்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு லைட்டாக அப்படி வளைவு கொடுத்துக்கிறோம் பாருங்க. லைட்டாக கொடுத்துக்கலாம். இப்படி லைட்டாக டாட் போடுறாங்க, இப்படி லைட்டாக கொடுத்துக்கோங்க. சரிங்களா? இங்கே லாஸ்ட்டாக இந்த லாஸ்ட்டில் வந்து இங்கே ஏழு இன்ச்சு அப்படின்னா இங்கே ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் பண்ணி ஒன்பது இன்ச்சு கொடுக்குறேன். ஓகே, எக்ஸ்ட்ரா தையலுக்கு இப்படி ஸ்ட்ரெயிட் எடுத்துக்கோங்க. இது எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு. ஓகேங்களா? ஒரு இன்ச்சு கொடுத்தா போதும். மடிச்சு தைப்போம் இல்லையா, அதுக்கு ஒரு இன்ச்சு கொடுத்தா போதும். பாருங்க, ஒரு இன்ச்சு, ஒரு இன்ச்சு, ஒரு இன்ச்சு. ஓகே, அப்படியே வெட்டிக்கலாம்.
ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் கொடுங்கப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் கொடுத்துக்கோங்கப்பா. இப்போ நம்ம என்ன பண்ண, டாப் வெட்டி எடுத்துட்டேன். ஓகேங்களா? இது வந்து பரதநாட்டிய ட்ரெஸ்ஸு. ஒரு பத்து வயசு பாப்பா டான்ஸ் ஆடுறதுக்காக யூனிஃபார்ம் அவங்களுக்கு. டாப் வெட்டி முடிச்சிட்டேன். அடுத்தது ஃபைண்ட் வெட்டுறோம் நம்ம. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா ஹைட் எடுத்துக்கிறோம். ஃபைண்டோட ஹைட் வந்து மொத்த ஹைட் வந்து இருபத்தி எட்டு. மொத்த ஹைட் வந்து இருபத்தி எட்டு. நம்ம அது நம்ம மேலே பெல்ட் வருது இல்லையா, இடுப்பு வரைக்கும் ஒரு மேலே பெல்ட்டுக்கு வந்து ஒரு எட்டு சாரி ஒரு அஞ்சு இன்ச்சு லெஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு இன்ச்சு லெஸ் பண்ணால் நம்மளுக்கு இருபத்தெட்டு மெயின் அளவு. ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இன்ச்சு லெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இருபத்தி மூணு இன்ச்சு. சரிங்களா? நம்மளுக்கு கிடைக்கிறது எவ்வளோ? இருபத்தி மூணு இன்ச்சு ஹைட்டு அப்படி எடுத்துக்குவோம். ஓகே, இங்கே கீழே மடித்து தைக்கிறது எதுவும் எக்ஸ்ட்ரா கொடுக்கல, ஏன்னா அவங்க கீழே வந்து பார்ட்ரு கேட்டிருக்காங்க. இங்கே ஃப்ளீட் வரும். சரிங்களா? அந்த நம்ம ஃபஸ்ட்டு இந்த பட்டி மாதிரி எடுத்து இங்கே ஜாயின் பண்ணி தான் கொடுக்கணும். இங்கே ஃப்ளீட் வருது, அதனால நான் எக்ஸ்ட்ரா எதுவும் கொடுக்கல. தையலுக்கு மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச்சு கொடுக்குறேன். ஓகேங்களா? தையலுக்கு மட்டும்தான் இது ஹாஃப் இன்ச்சு. இங்கே வந்து குட்டி குட்டி ஃப்ளீட் வருது இல்லையா, நம்ம ஃப்ளீட்டுக்காக அவங்களோட சுற்றளவு காலோட சுற்றளவு அஞ்சு இன்ச்சு தான். இந்த சுற்றளவில் டபுள் மடங்கு நம்ம இந்த ஃப்ளீட் கொடுக்குறதுக்காக டபுள் மடங்கு அளவு எடுத்துக்கணும், பத்து இன்ச்சு எடுத்துக்கணும். சரிங்களா? நம்ம ஃப்ளீட் கொடுக்கணும், குட்டி குட்டியாக ஃப்ளீட் கொடுக்கணும். சரிங்களா? நம்ம இந்த ஃபைண்ட் இங்கே பாருங்கள், அந்த ஹெண்டில் பாருங்கள், இங்கேயும் ஃபுல்லாக ஃப்ளீட் வருது. அதனால இருக்கிற துணியை அப்படியே நம்ம ஃபுல்லாக வச்சுக்கலாம். இங்கே வந்து ஓப்பனுக்காக ஏழு இன்ச்சு கொடுக்குறேன். ஓகே, இங்கே ஏழு இன்ச்சுலேருந்து நம்ம இங்கே வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரெயிட் கோடு போட்டுக்கலாம். ஸ்ட்ரெயிட் போயிட்டு ஓகே பாருங்க, அவ்வளோதான்.
இந்த ஷேப் இப்படி பெயிண்டோட ஷேப்பு. ஓகே, நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இப்படி வெட்டி எடுத்துக்கிறோம். ஓகே, இந்த டபுள் சைடு ஃபோல்டிங் இருக்கு இல்லையா, அங்கேயும் வெட்டி போட்டுக்கலாம். அப்படி அடுத்தபடியாக நம்ம அஞ்சு இன்ச்சு விட்டோம் இல்லையா, மேலே நான் ஒரே துணியாக எடுத்துக்கிறேன். துணி தாராளமாக இருக்குது, நீட்டாக இருக்குது, அதனால ஒரே பீஸாக எடுத்துருக்கலாம். சரிங்களா? இடுப்பு சுற்றளவு இருபத்தேழு உங்களுக்கு இருபத்தேழு, ஒரு மூணு இன்ச்சு சேர்த்து முப்பது இன்ச்சாக நம்ம கூட வச்சுக்கலாம். மூணு இன்ச்சு சேர்த்தா அவ்வளோ லூஸ் வராது, ஒரு அஞ்சு இன்ச்சு சேர்த்துக்கலாம், முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகே, பாருங்கள், முப்பத்தி ரெண்டு இன்ச்சு நீட்டுக்கு நம்ம வெட்டிக்கலாம். ஓகே, அது வளர்கிற பொண்ணு முப்பத்தஞ்சாக கூட வச்சுக்கலாம். உங்ககிட்ட துணி இருக்குது. சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. முப்பத்தி அஞ்சு. ஓகே, ஆ இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இதே அளவு கொடுத்துக்கலாம்.
நம்ம மேலே பெல்ட்டுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு கொடுத்துக்கிறேன். பெல்ட் வச்சுக்கலாம், இல்லை நாடாக போட்டுக்கலாம், நம்ம விருப்பம். அஞ்சு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு விட்டோம் இல்லையா, அதை அப்படியே கரெக்டாக குறிச்சிக்கணும். ஆஃப் இன்ச்சு தையலுக்கு சேர்த்து குறிச்சிக்கணும். அப்படியே ஸ்ட்ரெயிட் கோட் போட்டுக்கலாம். ஓகே, ரெண்டாக மடிச்சிருக்கிற இடத்துல ஒரு வெட்டு போட்டுக்கிறேன். அப்படியே நாலாக மடித்து இங்கே ஒரு வெட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான். கீழே நம்ம பெல்ட்டு கொடுக்குறோம். ஒரு பன்னெண்டு இன்ச் சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அதை பார்த்து கொடுத்துட்டோம். பதினாலு இன்ச்சு கொடுக்குறேன்னு. ஓகே, இது ஒரு காலுக்கு, இது ஒரு காலுக்கு. நம்ம இங்கே கேன்வாஸ் கொடுத்துருவோம். கேன்வாஸ் கொடுத்து கொஞ்சம் அயன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு வருத்தம்னா ஒரு லைக் கொடுக்க மாட்டேங்க பார்த்தீங்களா?
நம்ம அயன் பண்ண சொல்ல மாற்றி வச்சிடக்கூடாது. பிசின் இருக்குது ஒரு சைடு, சரிங்களா? அதை அயன் பண்ணதும் பிடிச்சிக்கும். ஒரு சைடு பிசின் இருக்குது, ஒரு சைடு வந்து ம சொரசொரப்பாக இருக்கும். பிசின் இல்லாமல் பார்த்து அயன் பண்ணுங்கள். ஓகே ஓகே பிடிச்சிச்சு பாருங்க.
நம்ம தைக்கிறது பார்த்துடலாம்.